ஈரானின் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள மசூத் பெசிஸ்கியனுக்கு பிரதமர் மோடி எக்ஸ் தளம் மூலம் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்தியா ஈரான் இடையே நீண்ட வருடங்களாக தொடரும் நல்லுறவை மேம்படுத்த அவருடன் ஒத்துழைக்க விரும்புவதாக தெரிவித்துள்ளார். இதன் மூலம் இரு நாட்டு மக்களுக்கும் இந்த பிராந்தியத்திற்கும் கிடைக்கும் நன்மைகளை அதிகரிக்க செய்வோம் என்று கூறியுள்ளார். அசாம் மாநிலத்தில் கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு போர்க்கால அடிப்படையில் பணியாற்றி வருவதாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். அசாம் மாநிலத்தில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கனமழை வெள்ளத்திற்கு இதுவரை ஐம்பத்தி இரண்டு பேர் பலியாகி இருப்பதோடு சுமார் இருபத்தி நான்கு லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் அம்மாநில முதல்வர் ஹிமந்த பிஸ்வா சர்மாவுடன் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தொலைபேசியில் சூழ் சூழல் குறித்து கேட்டறிந்தார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்வதில் தேசிய பேரிடர் மீட்புப் படை போர்க்கால அடிப்படையில் பணியாற்றி வருவதாக தெரிவித்த அவர், அசாம் மாநில மக்களுடன் பிரதமர் மோடி துணை நிற்பதாகவும் கூறினார். மேலும் சிக்கலான இந்த காலகட்டத்தில் அனைத்து உதவிகளையும் வழங்க அரசு உறுதி பூண்டு இருப்பதாகவும் தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.